இதனுடைய லட்சியம் என்பது இந்திய நாடு சமூக அமைப்பு என்பது முதலாளித்துவ சமூக அமைப்பாக இருக்கிறது. இந்த சமூக அமைப்பில் எல்லா ஜனநாயகத்தையும் நாங்கள் கொடுக்கிறோம். திடீர்னு இந்த கடைக்காரரு பெரிய கோடீஸ்வரர் ஆனாலும் அதுவும் ஜனநாயகம் தான். ஆகவே உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. படிப்பதற்கு, பேசுவதற்கு, எழுதுவதற்கு, சொத்துக்களை குவிப்பதற்கு எல்லா ஜனநாயக உரிமையும் இருக்கிறது என்று முதலாளித்துவ ஜனநாயகம் நமக்கு உரிமை வழங்குகிறது. ஆனா என்ன நிலைமை? அதான் தோழர் வேல்முருகன் அவர்களும் தோழர்களும் சொன்னாங்க, படுக்கிறதுக்கு சொந்த குடிசை கிடையாது. எங்க இல்ல? தலைநகர் சென்னையில இல்ல. தோழர் வாலண்டினா கூட சில இடங்களில் பேசி வந்தார். சில சந்து பொந்துகள், மிக நாற்றமடுத்த சந்துகளிலே கூட குடும்பங்கள் இந்த தலைநகரில் இரவு நேரத்துல வீடு இல்லாம விலாசம் இல்லாம படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க கைய காலை மிதிச்சுட்டா போதும், யாருங்க எங்க வீட்டுக்குள்ள அனாவசியமா வந்தது அப்படிம்பாங்க எந்திரிச்சு. ஏன்னா அது அவங்க வீடு. எங்களுக்கு ஒரு ரேஷன் அட்டையை போட்டு கொடுங்க, நாங்க எந்த ரேஷன் கடைக்கு போவது? ரேஷன் அதிகாரி சொல்றாரு, ஏதாவது கதவு நம்பர் இருக்குதா, கதவு இருக்கிறதா உங்களுக்கு குடும்ப அட்டை கொடுக்கறதுக்கு? ஒரு காலத்துல வீராணம், வீராணத்திலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை தண்ணீர் குழாய்க்குள்ள குடும்ப குடும்பமா வாழ்ந்தார்கள். தோழர்களே, உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கும் பெரும் வெள்ளை வெள்ளம் வருகிற பொழுது நம்ம மாநகராட்சி பள்ளிக்கூடங்கள் பக்கமா ஒதுங்கி பாருங்க, வீடு இல்லாத ஊரா அங்கதான் இருப்பாங்க. நல்ல கொளுத்தக்கூடிய வெயில் காலத்துல பாருங்க, வெறும் பிளாட்பாரத்துல நம்ம ஆளுங்க குடும்ப குடும்பமா படுத்திருக்கோம். ஆகவே ஒரு தலைநகரை சென்னை என்பது சாதாரண தலைநகரம் அல்ல. கல்கத்தா, பம்பாய், மும்பை இது போன்ற பெரிய நகரங்களில் இது ஒரு பெரிய நகரம். அப்படிப்பட்ட இந்த நகரத்தில் லட்சக்கணக்கான மக்களுக்கு வீடு இல்லை என்பது மிகப்பெரிய கேவலம் அல்லவா? இதற்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் மிகவும் பெருமையோடு சுட்டிக்காட்டுகிறோம், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தான் என்பதை பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இவ்வாறு வீடு இல்லாத இந்த ஏழை மக்கள் தலைநகரிலே குவியல் குவியலாக இருக்கிறார்கள். ஏரிகளை பல தனியார் முதலாளிகள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். தோழர் சொன்னாங்க.
ஆகவே இதன் மீதெல்லாம் பார்வையை செலுத்துவது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட மக்களை நாம் தெருவுக்கு கொண்டு வர வேண்டும். அதைதான் கம்யூனிஸ்டுகள் செய்ய வேண்டும் என்று அருமை தோழர்கள் குறிப்பிடுகிறார்கள். நவபாசிசம், பாசிச சக்திகளை எதிர்ப்பது எப்படி? தோழர்களை, இடதுசாரி சக்திகளை வலுப்படுத்த வேண்டும், கட்சியை வலுப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு கம்யூனிஸ்டுகளும் காலத்திற்கேற்ப நாம் நம்முடைய பணிகளில், செயல்பாடுகளில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. எனக்கு பிடித்த மிகுந்த இரண்டு போராட்டங்கள் இந்த வருடங்கள்ல இருக்கு. ஒன்று, தலைநகர் டெல்லியில் ஒரு ஏழை முஸ்லிம் வீட்டை இடிப்பதற்கு அந்த ஜேசிபி மெஷின் பெரிய ஒரு இயந்திரம் வந்து நிற்கிறது. அந்த வீட்டு உரிமையாளரே முஸ்லிம். நம்ம போய் முன்னாடி நின்னா அங்க ஒரு மதக்கலவரம் வந்துருமோ என்ற அச்சத்துல இந்த வீட்டு எப்படி இடியுமோ என்று அவர் பயந்து உள்ளேயே இருக்கார். இன்னைக்கு பாருங்க, தாய்லாந்துல எவ்வளவு பெரிய கட்டடம் அப்படியே அப்பளம் மாதிரி உள்ள உட்காருதுங்க. நம்ம நாற்காலியில உட்கார்ந்தா எப்படி வேகமா உட்கார்றோம், அது மாதிரி நம்ம கட்டின கட்டடம் அப்படியே சிட் டவுன் பண்ணுது, சிட் உட்காருது. சிஸ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற பொண்ணு அப்படி இப்படின்னு ஆடுது, ஏதோ டான்ஸ் ஆடுதாக்குன்னு பார்த்தா ஒட்டு மொத்தமா அந்த பொண்ணை அப்படியே உள்ள ஒரு புள்ளி மாதிரி கொண்டு போயிருது. முடிஞ்சது கதை. பூமி இயற்கையினுடைய சின்ன அசைவு போதும், மனித சக்தி இன்னும் முன்னேற வேண்டியிருக்கிறது. இயற்கையை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் இன்னைக்கும் மனித சக்தியிடம் பெரிய அளவுக்கு வந்து சேர முடியவில்லை. அப்போ இவ்வாறான இயற்கை சீற்றங்களை எதிர்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் அந்த முஸ்லிம் பெரியவர் தன் வீட்டை இடிக்கிற பொழுது அழுது கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்துல எந்த பெரிய அரசியல் கட்சியும் அங்க போகல. தோழர்களே, நான் மிகைப்படுத்தி சொல்வதாக நீங்கள் கருத வேண்டாம். எல்லா தொலைக்காட்சிகளிலும் வந்தது, பத்திரிகைகளிலும் வந்தது. தோழர் பிருந்தா காரத் அவர்கள் அந்த வீட்டுக்கு முன்னாடி, அந்த இயந்திரத்துக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. நின்னது மட்டுமல்ல, ஒண்ணு இந்த வீட்டை இடிக்கிறதுனா என்னைய இடிச்சு கீழே தள்ளிட்டு வேணா நீங்க போங்க, நான் கீழே விழுகாமல் இந்த வீட்டினுடைய ஒரு செங்கலை கூட நான் கீழே விட விடமாட்டேன் என்று தோழர் பிருந்தா காரத் ஒரு தனி மனுஷியாக அங்கே நின்றார்.
எனக்கு ரொம்ப அன்றைக்கு முழுவதும் உறக்கம் வரல. நான் ஏன் அப்படி போய் நிக்க முடியல? ஐயோ, மற்ற கட்சியெல்லாம் பார்த்து என்னம்மா இங்க வந்துட்டீங்க, ஒற்றையா வந்திருக்கீங்க, உங்க கட்சியில ஆளே இல்லையா? நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனா கூட நூத்தி ஐம்பது பேர்த்த கூட்டிட்டு போகணும்னு எதிர்பார்க்கறாங்க, உங்க கட்சியில யாருமே இல்லையா? இப்படி எல்லாம் கேலி கிண்டல் பண்ணுவாங்களோ? அப்புறம் கமிட்டியில அனுமதி வாங்காம எப்படி நான் போய் அந்த வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறது? தோழர், நீங்க எவ்வளவு பெரிய கமிட்டியில வேணாலும் இருக்கலாம், எங்க கமிட்டி அனுமதிச்சாதான் நீங்க அங்க போய் வீட்டுக்கு முன்னாடி நிக்கணும். இப்படியெல்லாம் சில சட்டத்திட்டமான கேள்விகள் வந்துருமோ, விமர்சனங்கள் வருமோ அப்படின்னு பயந்து உட்கார்ந்துக்கிறது. தோழர் பிருந்தா காரத் அவர்கள் எந்த கேள்வி எங்கிருந்து வந்தாலும் சரி, இந்த வீட்டை இடிக்க விடமாட்டேன் என்று போய் நின்றார்களே, அதுதாங்க இன்றைக்கான கம்யூனிஸ்ட். அவர் கைது செய்யப்பட்டிருக்கலாம், சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கலாம். கமிட்டிகளை மீறி எப்படி ஒரு தனி மனுஷன் நீங்க போராட்டத்துக்கு போலாம், உங்க நீங்க கட்சியினுடைய மிகப்பெரிய சொத்தல்லவா என்று கட்சி கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் அனைத்துக்குமான பதில் அந்த வீட்டை பாதுகாத்த உண்மையான ஒரு தோழராக பிருந்தா அவர்கள் இருந்தார்கள். இதை நான் கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது.